தரமணியில் கல்லூரி மாணவர்கள் வீட்டில் 900 வலி நிவாரண மாத்திரைகள் பறிமுதல். விற்பனைக்காக வைத்திருந்த 2 மாணவர்களும் கைது. சென்னை தரமணி கலிகுன்றம் மற்றும் எம்ஜிஆர் நகர் பகுதிகளில் இளைஞர்கள் போதை மாத்திரை விற்பனை செய்து வருவதாக தரமணி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவலின் அடிப்படையில் தரமணி போலீசார் தொடர் கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று சந்தேகத்திற்கிடமாக 2 இளைஞர்கள் வீடுகளை திடீர் சோதனை நடத்தினர். சோதனையில் 900 வலி நிவாரண மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. இருவரையும் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தியதில் தரமணி கலிகுன்றம் பகுதியைச் சேர்ந்த ரவி தேஜா வயது 21, தரமணி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த பரமேஸ்வரன் வயது 21 என்பதும் இருவரும் அடையாறில் உள்ள பாட்ரிசியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பயில்வதும் தெரியவந்தது. இருவரையும் கைது செய்த தரமணி போலீசார் இவர்களிடம் இருந்த மாத்திரைகளை பறிமுதல் செய்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.